ஸோ இது பாஜக ஆரம்பிச்சது வந்து உண்மையாவே வந்து தமிழகத்துல வந்து அந்த ஆதரவு இருக்குமா? அந்த ஒரு கோடி கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு கோடி கையெழுத்து வருமா? இதனால வந்து தமிழ்நாட்டுக்கும் சரி மக்களுக்கும் சரி ஏதாவது நல்லது நடக்குமா?
இது வந்து மும்மொழி கொள்கைன்றது அவங்க வந்து கட்டாயமாக ஹிந்தி படிக்கணும்னு சொல்லவே கிடையாது இல்லையா? ஏதாவது ஒரு இந்திய மொழியை துணை மொழியாக படிங்கன்னு தான் சொல்கிறாங்க. இதை வந்து எதிர்க்கிறதுக்கு வேற இந்திய திணிக்கிறது தான் கிடையாது இது. இப்போ அவங்க பிள்ளைங்களாம் வந்து கான்வென்ட்டில் படிக்குது, இதில் படிக்கலாம், ஹிந்தி படிக்க தான் செய்கிறாங்க. ஏழை பாடிங்க பிள்ளைங்க தானே படிக்க முடியாமல் போயிடுது.
இன்ட்ரெஸ்ட் இருந்து படிச்சாங்கன்னா அது டெஃபினெட்லி ஒரு லோடா தெரியாது. அண்ட் இப்போ current situation in India Hindi கத்துக்கிறது ஒரு நல்ல ஒரு டெசிஷன்.
நல்ல விஷயம் நீங்க நினைக்கிறீங்க?
தாய்மொழியை விட்டு மற்ற மொழி ஏன் கற்றுக்கணும்? நம்ம மொழியை கற்றுக்கும் போதும். நம்ம மொழியில் இருக்கிறதே கற்றுக்கல, அடுத்த மொழி கற்றுக்க என்ன பண்ண போகிற? தமிழ் தெளிவாக எல்லாருக்கும் தெரியுமா? இப்போ பேசுறதுக்கு தமிழ் மொழியே நீ சீராக கற்றுக்கல, அடுத்த மொழி ஏன் போகிற?
கரெக்ட்.
எல்லா மொழியும் தெரிஞ்சாதான் இந்தியா ஃபுல்லாக இருக்க முடியும். தமிழ்நாட்டில் வந்து தமிழே இங்கிலீஷும் தெரிஞ்சால் போதாது இல்லை, இந்தியா ஃபுல்லாக போனோன்னா ஹிந்தி கண்டிப்பாக தெரியணும். அந்த காலத்தில் அண்ணா சொல்லிட்டாரு, அவரோட அண்ணா சொன்னது பெரியார் சொன்னது அது விஷயம் வேற. எல்லாம் கற்றுக்கினா அங்கங்கே போய் வேலை கிடைக்கும், நம்ம தமிழ்நாட்டை விட்டு போயிடுவாங்க, நம்மளுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லி நினைக்கிற ஆளுலாம் நிறைய பேர் இருக்காங்க. வைகோக்கு ஹிந்தி தெரியாதா, stalin ஹிந்தி தெரியாதா, இவருக்கு ஹிந்தி தெரியாதா? எல்லாத்துக்கும் ஹிந்தி தெரியும். ஹிந்தி தெரியாத ஆள் யாருக்கும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் பேச மாட்டாங்க.
பிஜேபி வளருதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் எக்காரணம் பிஜேபி வந்து வரவே வராது.
சிபிஎஸ்சியில் படிச்சு போகிறவங்க தான் நிறைய போகிறாங்க. ஆர்டினரி இதில் இதில் படிக்கிறவங்கலாம் படிக்கிற யாருமே ஃபாரின் போகிறது யாருமே இல்லை.
கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறவங்க
ஹை ஸ்டாண்டர்டில் இருக்கும்போது இல்லை பணக்காரங்க வசதியானவங்க தான் வந்து படிச்சுட்டு சிபிஎஸ்சியில் படிச்சுட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆங்கில இந்த கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கணும் வந்து என்ன சொல்லுவாங்க, இங்கிலீஷ் படித்தா அவங்களுக்கு சரியாக வராது. தமிழ் இங்கிலீஷ் படித்தா இங்கிலீஷ் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், அந்த ஸ்டாண்டர்ட் இல்லை.
இப்போ பிஜேபி காரங்க உங்கள்ட்ட மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவா கையெழுத்து கேட்டா போடுவீங்களா மாட்டீங்களா?
அதுக்கு அந்த போட்ட நேற்றே ஒரு கையெழுத்து போதும்.
போட்டீங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக வரவே வராது. அவன் என்னைக்கு ஒழிறானோ அப்பதான் த- இந்தியாவே நல்லா இருக்கும். கண்டிப்பா ஆதரிக்க மாட்டாங்க.
ஆ
ஏன்னா ஹிந்தி வந்து வ- வ- கத்துக்கலாம். ஏதோ வந்து எல்லாரும் நம்ம வெளியூருக்கு போறோம், ஹிந்தி தேவைதான். கட்டாயப்படுத்தி ஒருத்தர் பண்ணக்கூடாது இல்லையா?
ஆமா.
வாங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அது அவங்க பண்ணுறது வந்து சும்மா ஃபேக்கு தான் நினைக்கிறேன் நான்.
நான் உங்கள் லேரன். சமீபமா பார்த்தோம்னா இந்த மும்மொழி கல்விக் கொள்கை வந்து ரொம்ப வந்து ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. இதுல வந்து தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா திமுகல இருந்து தவெக வரைக்கும் எல்லாமே வந்து இருமொழி கல்வி மட்டும் போதும்னு சொல்லி எல்லாம் இருக்காங்க. ஆனா ஒரு கட்சி மட்டும் பாஜக மட்டுமே வந்து அதுக்கு மும்மொழி கல்விக்கு வந்து ஆதரவா இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பாஜக வந்து கை கையெழுத்து திட்டம் சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, கையெழுத்து இயக்கம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து பயங்கரமா போயிட்டு இருந்தது பாக்குறோம். அதுல இருந்து தமிழிசை சவுந்தரராஜன் கூட நேத்து வந்து ஆரம்பிச்சாங்க, கைது செய்யப்பட்டாங்கன்னு சொல்லி பார்த்துருக்கோம். அதே மாதிரி Annamalai வந்து இன்றைக்கு பார்த்தோம்னா கண்டிப்பா ஒரு கோடி ஆதரவு வந்து நாங்க வாங்கிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது மக்கள் கிட்ட வந்து ஆதரவு கிடைக்குமா, இது வெற்றி பெறுமா இல்ல தோல்வி பெறுமா அப்படின்னு மக்கள் என்ன சொல்றான்னு போய் வந்து பார்த்தோம் வாங்க. ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நேத்து வந்து பாஜக வந்து இந்த கையெழுத்து இயக்கம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, நம்ம பார்த்திருக்கோம். அதனால கைது செய்யப்பட்டது எல்லாமே பாக்குறோம். ஸோ இது பாஜக ஆரம்பிச்சது வந்து உண்மையாவே வந்து தமிழகத்துல வந்து அந்த ஆதரவு இருக்குமா? அந்த ஒரு கோடி கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு கோடி கையெழுத்து வருமா? இதனால வந்து தமிழ்நாட்டுக்கும் சரி மக்களுக்கும் சரி ஏதாவது நல்லது நடக்குமா? இல்ல இது வந்து அவங்களுக்கான சப்போர்ட்டை ஏத்துறதுக்கு தான் இந்த இதுவா?
இது வந்து மும்மொழி கொள்கைன்றது அவங்க வந்து கட்டாயமாக இந்தி படிக்கணும்னு சொல்லவே கிடையாது இல்லையா? ஏதாவது ஒரு இந்திய மொழியை துணை மொழியாக படிக்கணும்னு தான் சொல்கிறாங்க. இதை வந்து எதிர்க்கிறதுக்கு வேலை இந்திய திணிக்கிறது தான் கிடையாது. இது இது தேவையில்லாத இது. இவங்க வந்து இவங்களுடைய இதை பரப்புறதுக்காக இந்த மாதிரிலாம் போராட்டம் மாதிரி பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க. தேவையில்லாத வேலை இது. அவங்க வந்து மோடி வந்து என்ன சொல்லியிருக்காரு, இந்தியா வந்து கட்டாய பாடமாக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. ஏதாவது ஒரு இந்திய மொழியை துணை மொழியாக படிக்கலான்னு. இதில் எந்த இதுவும் இல்லையே. இப்போ அவங்க பிள்ளைங்களாம் வந்து கான்வென்ட்டில் படிக்குது, இதை படிக்கலாம், ஹிந்தி படிக்க தான் செய்கிறாங்க. ஏழை பாடிங்க பிள்ளைங்க தானே படிக்க முடியாமல் போயிடுது. இதில் சேர்த்து இவருக்கு ஒன்றும் குறையே கிடையாது. இதில் வந்து பாகுபாடு அவங்க பிரிக்கணும் பண்ணுற எந்த எண்ணமும் கிடையாது டெல்லி கவர்மெண்ட்டுக்கு. இது வந்து இவங்களா செய்கிறது தான். கையெழுத்து வந்து இவங்க அந்த அளவுக்கு வாங்க முடியாது. ஏன்னா வாய்ப்பு கிடையாது பாரதிய ஜனதாவுக்கு, வாங்க முடியாது. ஓரளவு வாங்குவாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒரு கோடிலாம் எதிர்பார்க்க முடியாது.
ஆனா தமிழ்
இல்ல அந்த போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? நல்ல ஒரு போராட்டம்னு பாக்குறீங்களா பாஜக பண்றது?
போராட்டம் அவங்க பண்ணுறது வந்து இவங்களை ஏற்று பண்ண பாராட்ட வேண்டியதுதான் அது. ஏன்னா அவங்க வந்து இந்திய திணிக்கிறதா மாதிரி இல்லை அவங்க.
பாராட்டு.
அப்படின்னா நீங்கள் போராட்டம் செஞ்சு இவங்க தகராறு பண்ணலாம். அவங்க தான் இந்திய திணிக்கலைன்னு சொல்லிட்டாங்க. இவங்க போரா பண்ணுறாங்கன்னப்ப அவங்க அது செய்கிறாங்க மாதிரி போராட்டம் தப்பே கிடையாது அது.
ஆனா இது வந்து இப்போ மத்த கட்சியெல்லாம் பார்த்தோம்னா இப்போ வந்து நம்ம டிஎம்கே பார்க்கறதுனாலும் சரி, இல்ல விஜய் கட்சியை பார்த்தாலும் சரி, எல்லாருமே வந்து இந்த இருமொழி கல்வியில தான் இருக்காங்க. மும்மொழி கல்விக்கு யாரும் எதிர்பார்க்கல, வந்து ஆதரிக்கல. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி வந்து இந்த இருமொழி கல்வி வந்து எப்பத்துல இருந்தோ இருக்கு. மும்மொழி கல்வியை எதிர்த்து இருந்து தமிழ்நாடு வந்து எப்பத்துல இருந்தோ அந்த அந்த காலத்துல இருந்தே இருக்கு. அது உங்களுக்கு உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
அந்த காலத்துல மும்மொழி கொள்கைனா இந்திய திணிக்க வந்தாங்க. அதனால எல்லாம் அந்த காலத்தில் இருந்தவங்களாம் போராட்டம் பண்ணி அதை எதிர்ப்பு இது பண்ணி செஞ்சு அதை இது பண்ணாங்க. இப்போ தான் அவங்க நான் இந்திய திணிக்கலைன்னு சொல்லிட்டாங்கல்ல. விருப்பப்பட்டவங்க படிக்கலாம் போகலாம், அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஏதாவது ஒரு துணை மொழியை படிக்கணும்னு சொல்றாங்க. இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி பேசுகிறவங்க பாதி பேர் இருக்காங்க, ஐம்பதுக்கு ஐம்பது இருக்காங்க. அப்போ வந்து ஹிந்தி யாருக்குமே தெரியாது, வெளியே போய் பழைக்க முடியாது இவங்கெல்லாம். இப்போ எல்லாம் எல்லா மொழியும் கற்றுக்கிட்டாங்க, எங்கே வேணாலும் போகிறாங்க, பண்ணுறாங்க, செய்கிறாங்க. இது வந்து ஒன்றும் கட்டாயம்லாம் எதுவுமே கிடையாது. அந்த காலத்தில் இருந்ததான் இப்போவும் இருக்குது. அந்த எந்த இதுவுமே கிடையாது. இந்தியா எல்லாருமே படிக்கலாம், விருப்பப்பட்டதான். இப்போ என் பிள்ளைங்களுக்கு ஹிந்தி படிக்க வைக்கிறேன், படிக்க வைக்கலாம், வேற என்ன நிறுத்திக்கலாம், அவங்க வந்து கட்டாயப்படுத்தலை. ஆனால் இதை வந்து stalin வந்து ஒரு அரசியலாக்கி இவங்கெல்லாம் இது பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
அதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்து படிச்சாங்கன்னா அது டெஃபினெட்லி ஒரு லோடாக தெரியாது. அண்ட் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் இன் இந்தியா ஹிந்தி கற்றுக்கிறது ஒரு நல்ல ஒரு decision.
நல்ல விஷயம்.
Why? Because like if டிஃபென்ஸில் service பண்ணணும், ஆர்மியில் சர்வீஸ் பண்ணணும், அந்த மாதிரி பிளேஸில் போகிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா டெஃபினெட்லி ஹிந்தி கண்டிப்பாக தேவை. அப்படி இருந்தால் ஈஸியாக சர்வைவ் பண்ணலாம். அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். எப் எப்பவுமே நம்ம ரெஸ்யூமில் அடிஷ்னலாக ஒரு லாங்குவேஜ் இருந்தாலே they'll give a priority. So அப்படி தான் நான் பார்க்குறேன். எனக்கும் ஹிந்தி கற்றுக்கணும்னு ஆசை இருக்குது, but I'm not getting the time.
ஆசை இருக்கு.
So அவ்வளோதான், that is my opinion on.
இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சி அதிமுகவா இருக்கட்டும், இப்ப விஜய் கூட என்ன சொல்றாருன்னா இருமொழி கொள்கை தான் எங்களுக்குன்றது சொல்றாரு. ஆனா பாஜக வந்து மூன்று மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க நேத்துல இருந்து. அந்த போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? நல்ல விஷயமா பாக்குறீங்களா? பாஜக பண்ற அரசியல் சரின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அது தேவையில்லை தமிழகத்துல நினைக்கிறீங்களா?
எனக்கு வந்து அரசியலையும் இந்த நாலேஜையும் ஒன்றா கொண்டு வரணுன்ட்டு எனக்கு தெரியல. எனக்கு அது அது எதுக்கு அது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கணும்? It's everyone's individual's opinion. அது அவங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் அவங்களுக்கு யூஸ் ஆகும், அவங்க கற்றுக்கணும்னு நினச்சா அதை அவங்க கற்றுக்கலாம்.
பண்ணலாம், பட் ஃபோர்ஸ் பண்ண வேணாம்னு.
எஸ், யா, திணிக்க கூடாது, டெஃபினெட்லி திணிக்க கூடாது. நம்ம போய் அரசாங்கத்துக்கிட்ட இந்த நல்லது இதை பண்ணுங்கன்னு திணிச்சா பண்ணுவாங்களா? உடனே மாட்டாங்கல்ல. திணிச்சு நம்ம ஒன்று திணிச்சா பண்ணுவாங்களா? மாட்டாங்கல்ல. அப்படிதான் எவ்ரி ஒன்ஸ் பர்சனல் இது, அவ்வளோதான்.
Okay.
Thank you.
And as you said, A I A I வச்சே இப்போ நிறைய கற்றுக்கலாம்.
ஏன் ஏன் அது நீங்க நினைக்கிறீங்க?
ஏன் தாய்மொழியை விட்டு மற்ற மொழி ஏன் கற்றுக்கணும்? நம்ம மொழியை கற்றுக்கும் போதும். நம்ம மொழியில இருக்கிறதே கற்றுக்கல, அடுத்த மொழி கற்றுக்க என்ன பண்ண போகிற? தமிழ் தெளிவாக எல்லாருக்கும் தெரியுமா? இப்போ பேசுறவங்களுக்கு தமிழ் மொழியே நீ சீராக கற்றுக்கல, அடுத்த மொழிக்கு ஏன் போகிற?
கரெக்ட். இப்போ இப்போ அது மட்டும் இல்லாம வந்து அவங்க வந்து இப்போ கண்டிப்பா படிக்கணும், மற்ற லாங்குவேஜ் படிக்கணும்னு சொல்லி திணிக்க ட்ரை பண்ணாங்க. அது கரெக்டா?
மற்ற லாங்குவேஜ்ன்றது இங்கிலீஷ் இப்போ நார்மலாக எல்லாமே படிக்கிறோம், காமனாக இருக்குது.
ஆமா, இங்கிலீஷ் வந்து கண்டிப்பா இருக்கும்.
அப்போ தமிழ் நம்ம லாங்குவேஜ், அதே மாதிரி அந்த ஸ்டேட் அந்தந்த மொழி. அப்போ நம்ம வந்து இந்தியா, அவங்க காமனாக ஹிந்திக்காரன் ஹிந்தி படிக்க போகிறான், தமிழ்காரன் தமிழ் படிக்க போகிறான். அவங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த மொழி படிச்சுக்கிடும். நீ திணிக்கக்கூடாது மொழியெலாம். அவன் விருப்பப்பட்டது தான், தாய்மொழி தவிர்த்து வேறு விருப்பப்பட்ட மொழி தான் படிக்கணும்.
ஸோ இப்போ இந்த கையெழுத்து இயக்கம் வந்து நீங்க தப்புன்னு நினைக்கிறீங்க? அந்த மாதிரி ஒரு கோடி பார்க்க மக்கள்கிட்ட அது வந்து தப்பு, அது அது மாதிரி பண்ணக்கூடாது.
தப்பு தான், தப்பு தான், பண்ணக்கூடாது, தப்பு தான் அது.
இது அவங்க வந்து பாஜக வந்து உண்மையாவே வந்து அவங்கள வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல அவங்களோட கட்சிக்கு அவங்களோட கட்சி?
வந்தா தெரியும், வந்தால் தான் தெரியும், வராத வரைக்கும் நம்ம சொல்ல முடியாது. வந்த கட்சி சொன்னால் அவங்க இவங்க செய்கிறாங்க அவங்க செய்கிறாங்க, வந்த பார்த்தா தான் தெரியும் யார் என்ன செய்கிறாங்கன்ட்டு. அவ்வளோதான், வேற என்ன இருக்கு?
ஸோ இருமொழி கல்வி இருக்கிறது இப்ப இருக்க மாதிரி இருக்கிறது வந்து கரெக்ட்.
நார்மல் பெஸ்ட்டாக தான்.
இல்ல இப்போ திமுக, அண்ணா திமுக, இப்போ விஜயோட தமிழ் தமிழக வெற்றி கழகம் எல்லாமே வந்து ரெண்டு மொழி போதும்னு சொல்லிடுறாங்க தமிழ்நாட்டுல.
ஆமாம்,
நம்ம அதுல படிச்சு நல்லபடியா தான் இருக்கும், நல்லபடியா தான் இருக்கும்.
அவ்வளோதான்.
ஆனா இப்ப வந்து தமிழிசை சவுந்தரராஜன் இந்த பாஜக ஆரம்பிச்சிருக்கிற மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவான கையெழுத்து இயக்கம் வெற்றி பெறும் தமிழகத்துல நினைக்கிறீங்களா? இல்ல இது எதுவும் தோல்விதானா?
தோல்வி தான், சும்மா ஜஸ்ட்டு தான் அது.
ஓகே,
நன்றி, மிக நன்றி.
அதாவது எல்லா மொழியும் தெரிஞ்சாதான் இந்தியா ஃபுல்லாக இருக்க முடியும். தமிழ்நாட்டில் வந்து தமிழே இங்கிலீஷும் தெரிஞ்சால் போதாது இல்லை, இந்தியா ஃபுல்லாக போனோன்னா ஹிந்தி கண்டிப்பாக தெரியணும். அதே போல் வேர்ல்டு ஃபுல்லாக போனோன்னா இங்கிலீஷ் கண்டிப்பாக தெரியணும். நீ இந்தியாவில் இருந்துட்டு நீ ஹிந்தி கற்றுக்க மாட்டே ஹிந்தி கற்றுக்க மாட்டேன்னா என்ன பண்ண முடியும்? அந்த காலத்தில் அண்ணா சொல்லிட்டாரு, அவரோட அண்ணா சொன்னது பெரியார் சொன்னது அது விஷயம் வேற. இந்த காலத்தில் நடக்கிற போல தான் பண்ணணும்.
இந்த காலத்துக்கு தேவைன்றீங்க.
அந்த காலத்துல வந்து அந்த காலத்துல வந்து நாட்டு மருந்து வைத்தியம் இருந்தது. இப்போ இங்கிலீஷ் மருந்து ம- மருந்து தான் போகுது. வித்தியாசம் வருதா இல்லையா காலத்துக்கிட்ட ஏற்ற போல? அதுக்குன்னு நாட்டு மருந்துன்னா கிடையாது, இங்கிலீஷ் மருந்துல தானே இது பண்ணுறாங்க. அதால் வந்து எந்தெந்த தேவைக்கு எப்படி எப்படி வேணுமோ அந்தந்த தேவைக்கு அப்பப்போ மாறிக்கணும். அதே போல் நம்ம ஹிந்தி கற்றுக்கல, அதே போல் ஹிந்தி தான் பெருசுன்னு அவன் நினைக்கக்கூடாது. எப்பவுமே அவனுங்க பேசுறதும் தப்பு. ஹிந்தி தான் பெரிய மொழி அப்படின்னு கிடையாது, தமிழ் மொழி தான் எப்பவுமே பழைய மொழி. ஆனால் நம்ம ஹிந்தியை கற்றுக்கணும், தேவைக்கு கற்றுக்கணும்.
தேவைக்கு கத்துக்கணும்.
எந்த மந்திரிக்கு எந்த முதலமைச்சருக்கு ஹிந்தி தெரியாமல் இருக்கான்னு பாருங்க.
புரியுது.
எல்லாத்துக்கும் தெரியும், ஆனால் மனசுக்குள்ளே வச்சிருப்பாங்க.
கரெக்ட். ஆமா.
ஆனால் வெளிப்படையாக எல்லாம் கற்றுக்கினா அங்கங்கே போய் வேலை கிடைக்கும், நம்ம தமிழ்நாட்டை விட்டு போயிடுவாங்க, நம்மளுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லி நினைக்கிற ஆளுலாம் நிறைய பேர் இருக்காங்க. வைகோக்கு ஹிந்தி தெரியாதா? stalin ஹிந்தி தெரியாதா? இவருக்கு ஹிந்தி தெரியாதா? எல்லாத்துக்கும் ஹிந்தி தெரியும். ஹிந்தி தெரியாத ஆள் யாருக்கும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் பேச மாட்டாங்க. இதை ஹிந்தியில் இதுக்கு போகிறாங்க, இப்போ டெல்லிக்கு போகிறாங்க.
இல்லண்ணா, இப்ப திமுகவுமே முதலமைச்சர் கூட இந்திக்கு எதிராலாம் பேசல, ஹிந்தி கத்துக்கலாம், ஆசைப்படுறவங்க கத்துக்கலாம்னு தான் சொல்றாங்க. அந்த கட்டாயப்படுத்தி மூணு மொழி படிக்கணும்னு சொல்றது நம்ம பசங்களுக்கு எக்ஸ்ட்ரா லோடு தானே, தேவைப்படுறவங்க மட்டும் படிக்கணும்னு சொல்றாங்க.
அது ஆமாம், தேவைப்படுறதும் வண்டி படிக்கணும் தான்.
ஆனா இவங்க மும்மொழி கல்வி கொள்கையை நீங்க வந்து ஃபாலோ பண்ணாதான் நாங்க வந்து நிதியே தருவோம், ரெண்டாயிரம் கோடிக்கு மேல நிதி வந்து தரோம் அப்படின்னா அது தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்றாங்கல்ல.
தெரியும், ஐயாயிரம் கோடி கிட்ட தராங்கன்னு சொல்லி இதில் சொல்லுங்க.
இப்போ பிஜேபி பண்ற அரசியல் சரின்னு நினைக்கிறீங்களா, இல்ல கரெக்ட் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அது கட்டாய கல்வி கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அவங்க விருப்பத்துக்கு விட்டுற வேண்டியதான். இப்போ வாரத்துக்கு வந்து எத்தனை குழம்பு எத்தனை சாம்பார் வைக்கிறோம், நம்ம விருப்பம் படி தானே நம்ம பண்ணுறோம். நம்ம அதை விட்டு நம்மளுக்கு தேவையில்லாத அப்படிலாம் கிடையாது.
நீங்க அதை ஃபாலோ பண்ணாதான் காசு தருவேன்னா அது தப்பு தானே?
அப்படி சொல்லலை அவங்க, அப்படி சொல்லலை. மெயினாக நீங்கள் வந்து இது பண்ணுங்க, இந்த இதுக்கு கையெழுத்து போடுங்க அப்படி சொல்கிறாங்க. அது நம்ம தேவையில்லை கையெழுத்து போட.
இப்ப இல்ல இல்ல இப்ப தமிழகத்துல இருக்க எல்லா கட்சியுமே மேஜரா இதுக்கு எதிரா இருக்காங்க. ரெண்டு ரெண்டு மொழி போதும்னு இருக்காங்க. பிஜேபி மூணு மொழி வேணும்ன்றது கையெழுத்து கேக்குறாங்க. இப்ப நீங்க எல்லாம் கையெழுத்து போடுறீங்கன்னு வச்சுக்கிடுங்க, அது சரின்னு நினைக்கிறீங்களா? அந்த கையெழுத்து இயக்கத்தை போட
நான் அப்படி கையெழுத்து போட மாட்டேன். விருப்பப்பட்ட அதில் வந்து நல்லா கேட்டுங்க, உள்ளடியும் இருக்கு.
உள்ளடி
ஓ என்ன நம்ம இப்போ சொல்லுவோம், ஒரே நம்ம விருப்பப்பட்டா படிக்கலாம் அப்படிதான் கையெழுத்து போடணும் தவிர விருப்பப்படாம இப்போ கையெழுத்து இது பண்ணால் அது ஒத்துக்க மாட்டாங்க கண்டிப்பா.
திணிப்ப நீங்க எதிர்க்கிறீங்க,
திணிப்பா இருக்கு.
ஆ எந்திக்க எதிர்ப்புலாம் கிடையாது, எதிர்ப்புலாம் கிடையாது. விருப்பப்பட்டா அவ்வளோதான் படிக்கலாம்.
படிக்கலாம் அப்படின்னு.
மூணாவது தான் கிடையாதுன்னு சொல்கிறேன் நான். இப்போ சாப்பிட்டுனே இருக்கோம், ஓவராக நம்ம சாப்பிட்டோன்னா நம்மளால வயிறு வலிக்க தான் செய்யும்.
இங்க இப்போ பிஜேபி வளருதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் எக்காந்தோனும் பிஜேபி வந்து வரவே வராது. அவங்க ஒரு சீட்டு தேக்கிட்டோம். இந்த வாட்டி சட்டசபையில் தனியாக நின்று ஒரு சீட்டு ஜெயிக்கிறோம் பாங்க. அவன் இந்த அவன் பேர் என்ன, சீமானு, சீமான்லாம் வரவே மாட்டாங்க. அவன் இடத்துல இந்த வாட்டி ஜெயிச்சிட்டானா நான் பந்தயம் கட்டுறேன். உண்மையான தமிழா வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்லைன்றீங்க.
அவன்லாம் சான்ஸே வர வரவே முடியாது. சும்மா ஒரு தலைவர் எல்லா இதுலையும் கரெக்டாக இருக்கணும். ஒரு பொம்பளை மேட்டர்லேருந்து எல்லாமே கரெக்டாக. பொம்பளை பற்றி எப்படி பேசுகிறான்னா என்ன பண்ணுறது? அவன்லாம் ஒரு மனுஷன் அவன். அதான் விஷயம் சொல்கிறது. நான் தமிழ் தான்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக தான்.
ஆமாம், ரெண்டு தான், வேறு யாரும் கிடையாது.
இப்போ மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா கையெழுத்து இயக்கத்தை வந்து பாஜக தமிழ்நாட்டுல தொடங்கி இருக்காங்க. நேற்று இங்க எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்ல கூட ஆரம்பிச்சு கைதெல்லாம் பண்ணாங்க தமிழிசைய.
ஆ
ஒரு கோடி பேர்கிட்ட நாங்க கையெழுத்து வாங்க போறோம் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா அப்படின்னு. ஒரு கோடி பேர் இங்க வந்து கையெழுத்து போட
அது ஒரு கோடி போ யாரும் போட மாட்டாங்க. அது- அதெல்லாம் போட மாட்டாங்க, தப்பு.
தமிழர்கள் போடுறது.
நம்ம மனசு வச்சாதான் அதில் போய் சேரலாம், மற்றவங்கெல்லாம் சேர முடியாது.
அங்கேருந்து வரவங்களாம் இங்கே வந்து பிழைக்கிறாங்க.
ஆ
இங்கே இருக்கிறவங்க வந்து எங்கேயுமே போக முடியாது, இங்கே தான் இருக்கணும்.
ம்
அவங்க வந்து இங்கே பிழைக்கும் போது இங்கே இருக்கிறவங்க எதுவுமே கிடைக்காது இல்லையா?
ம் கரெக்டு.
புரியுதா?
ஆமாம்.
எல்லா படநாட்டு ஆளுங்களும் இங்கே தான் வராங்க.
ம்
இங்கே வந்து எங்கள் வேலையை தேடுறானுங்க, எல்லாம் இங்கே தான் செய்கிறாங்க. எங்கே போனாலும் இந்த வடநாட்டுக்காரங்க தான் இங்கே இருக்காங்க. எந்த டீ கடைக்கு போ, இல்லை மளிகை கடைக்கு போ, எங்கே போனாலும் ஹோட்டலு எதுன்னு. ஆனால் நம்ம ஆளுங்க வந்து இங்கே இருந்தாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அவங்க ஆக்குப்பை பண்ணிடுறாங்க. இங்கே அவங்க படிக்கலைன்னாக்கா வேறு எங்கேயும் போக முடியாது, வெளி ஸ்டேட்டுக்கு போக முடியாது. நார்மலாக இதான் கண்டிஷன். இங்கே போயிட்டு வரணுன்னா வந்து தான் ஆகணும். அது வந்து நம்ம வந்து நம்ம விருப்பம்தான். அவங்க கம்பல் பண்ணுறாங்களா இல்லையா அது தெரியாது. ஏதாவது ஒரு மொழி கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு தெரியணும். அதர் ஸ்டேட்டுக்கு போனால் கூட இப்போ ஆந்திராவில் போய் ஹைதராபாத்தில் ஐடி கம்பெனிலாம் வேலை செய்கிறாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
கரெக்ட்.
அட்லீஸ்ட் தெலுங்கு செய்யணும், இல்லை கன்னடம் பெங்களூர் போனால் கன்னடம் தெரியணும். ஏதோ ஒரு மொழி தெரியாங்கன்னா அவங்க ஐ ஐடியில் போய் அங்கே போய் சேர்ந்தால் கூட ஒரு பிரச்சனை இருக்காது. இதுதான் முக்கியமான இது. கண்டிப்பாக வேணும். ஒரு கோடி பேர் வருமானம் தெரியல இந்தியா ஃபுல்லாக தமிழ்நாட்டில் எடுக்கிறாங்களே.
ஐயா, இதுல அவங்க மும்மொழி கல்வி கொள்கை இப்ப நாங்க திணிக்கல, இந்திய கட்டாயப்படுத்தல, மூணாவதா எந்த எந்த மொழி வேணா ஒண்ணு கத்துக்குவாங்க நீங்க மலை அப்படின்னு சொல்லும் போது சாத்தியமான ஒண்ணு இருக்குல்ல.
அதுதான் சொல்கிறேன் இப்போ.
இப்ப நூறு மாணவர்கள் இருக்காங்க ஒரு கிளாஸ்லன்னா நூறு பேரும் ஆளாளுக்கு ஒருத்தன் மலையாளம் ஒருத்தன் தெலுங்குன்னு சூஸ் பண்ணும்போது ஃபேக்கல்டிஸ் போறதெல்லாம் சாத்தியமா?
சரி, அது அது இப்போ சிபிஎஸ்சியில் எடுக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு மாநகராட்சி பள்ளியில் ஒரே பள்ளியில் எல்லாம் நடத்த முடியாது இல்லையா?
ஆ
ஏதாவது ஒரு பள்ளியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு பள்ளியில் வந்து இந்த மொழியில் வந்து இந்த டீச்சரை அப்பாயின்ட் பண்ணலாம்.
ம்
ஸோ அதுக்காக வந்து எல்லா பள்ளியிலையும் அப்பாயின்ட் பண்ணுறது நடக்காத காரியம்.
ம்
இல்லை பார்ட் டைமில் வச்சுட்டு இந்த ஸ்கூலில் கொஞ்சம் அந்த ஸ்கூலில் போய் மாறி மாறி செய்யலாம்.
ம்
இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இங்க பண்ற அரசியல் வந்து இங்க ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? இவங்க மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க.
சில வந்து
இங்க திமுக அதிமுக இப்ப விஜயோட கட்சி தவெக வரைக்குமே இருமொழி கல்வி கொள்கையில தான் இருக்காங்க, அவங்களுடைய கல் கட்சி கொள்கையில.
அவங்க இருக்காங்கன்னா என்னென்னா அது அவங்களோட கொள்கை என்ன தெரியுமா? இப்போ திமுக ஆரம்பிச்சுன்னா இவங்க எதிர் தமிழ் ஏற்றுட்டாங்கன்னா மக்கள் எதிர்ப்பாங்கன்னு பார்க்குறாங்க. ஸோ ஒவ்வொருடைய ஸ்டேட் என்னென்னா நம்ம தமிழ் மொழியை இப்போ தமிழ் ஆளுங்களை பகைக்கக்கூடாது.
ம்
ஸோ அதுதான் அவங்களுக்கு என்ன. இதே வந்து நம்ம தமிழ் ஆளுங்களை பகைச்சிட்டாக்க நமக்கு ஓட்டு விழாது. அவங்க அரசியல்
அதான் சொல்றேன், இப்போ பாஜகவும் ஒரு அரசியல் தான் பண்றாங்க இல்லையா? அந்த அரசியல் பாஜக கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கோடி பேர்கிட்ட கையெழுத்து வாங்க போறேன்னு சொல்லி.
அரசியல் இப்போ நீங்கள் சரிங்க, ஆந்திராவில் போகிறீங்க, சந்திரபாபு நாயுடு நேற்று ஒரு சொன்னார், ஒம்பது மொழி எங்கள் பத்து மொழி எங்கள் கத்தாரன்றாரு.
ம்
ஸோ அது எப்படி சாத்தியமாச்சு?
கரெக்ட்.
ஒரு மொழி இல்லை, பத்து மொழி. அவங்க இவங்க மூணு மொழி தான் கேட்குறாங்க. அவங்க பத்து மொழி ஆந்திராவில் சந்திரபாபு நேற்று அனௌன்ஸ் பண்ணார். ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, எங்கள் ஸ்டேட்டில் பத்து மொழி கற்றுத்தரோம், அப்போ பத்து ஆசிரியர் அவங்க என்ன பண்ணுறாங்களா? அது சாத்தியம் ஆகுதுல்ல?
ஆனா அதே சந்திரபாபு நாயுடு தமிழர்கள் தான் உலக அளவுல இன்னைக்கு வந்து இருக்காங்க, அவங்க ரெண்டு மொழி கொள்கையில தான் இருக்காங்க. பட் ஆனா இன்னைக்கு வந்து எல்லா நாடுகள்
உலகெல்லாம் இருக்கிறாங்கன்னா எல்லாம் வந்து முக்கால்வாசி என்ன பண்ணுறாங்கன்னா சிபிஎஸ்சியில் படிச்சுட்டு போகிறவங்க தான் நிறைய போகிறாங்க. ஆர்டினரி இந்த இதில் படிக்கிறவங்கலாம் படிக்கிற யாருமே ஃபாரின் போகிறது யாருமே இல்லை.
கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு.
ஹை ஸ்டாண்டர்டில் இருக்குங்கோ இல்லை பணக்காரங்க வசதியானவங்க தான் வந்து படிச்சுட்டு சிபிஎஸ்சியில் படிச்சுட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆங்கில இப்போ இந்த கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கலாம் வந்து என்ன சொல்லுவாங்க, இங்கிலீஷ் படித்தா அவங்களுக்கு சரியாக வராது. தமிழ் இங்கிலீஷ் படித்தா இங்கிலீஷே அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அந்த ஸ்டாண்டர்ட் இல்லை. மாநகராட்சி பள்ளியெல்லாம் இங்கிலீஷ் கற்றுக்கிற அளவுக்கு அந்த ஸ்டாண்டர்ட். அவங்கள ஆசிரியர்னா என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கடமைக்கு தான் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கே சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. அது
அதனால மும்மொழி கல்விக் கொள்கை நல்லதுதான் அப்படின்றத உங்களுடைய கருத்தா எடுத்துக்கலாமா?
நல்லதுன்னா மும்மொழி கொள்கைன்னா வந்து இந்திய திணிக்காத அளவுக்கு எந்த மொழினாலும் வந்து கற்றுக்கலாம், அதனால நல்லது தான்.
இப்ப நான் இப்படி ஸ்ட்ரைட்டா கேக்குறேனே, இப்போ பிஜேபி காரங்க உங்கள்ட்ட மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவா கையெழுத்து கேட்டா போடுவீங்களா மாட்டீங்களா?
அதுக்கு அந்த கே போட்ட நேற்றே ஒரு கையெழுத்து வந்து போடுவோம்.
போட்டீங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது பாலிடிக்ஸ் தான், இதில் உள்ள சந்தேகமே இல்லை. மொழி திட்டம் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே இவங்க கொண்டு வர மாட்டாங்க. இங்கே உள்ள திராவிட இயக்கம் வந்து ஆரம்பத்துலேருந்தே அதை வந்து ஆப்போசிட் பண்ணி தான் இருக்காங்க. ஜவஹர்லால் நேரு காலத்துலேருந்தே அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஹிந்தி வந்து நமக்கு இங்கே வந்துச்சுன்னா தமிழ் வந்து தாய்மொழியை மிஸ் பண்ணிவிடுவோன்ற ஒரு காரணம் தான்.
ஆமா, கரெக்ட்.
ஆக்சுவலாக மற்ற ஸ்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஹிந்தி படித்தா எல்லா இடத்துக்கும் போக முடியும், இந்தியா ஃபுல்லாகவே போக முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்
பட் இது வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் லெவலில் இது நடக்கலை, இது இது இன்டர்னலாக மேக்ஸிமம் பாலிடிக்ஸ் தான்.
ஆமா. இப்போ இதனால வந்து பாஜக சொல்ற அந்த ஒரு கோடி கையெழுத்து வரும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி நடத்தினா
வராதுங்க, வரவே வராது, வரவே வராது, கண்டிப்பா வர மாட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் வராது. நாம வேணா போ திரும்ப திரும்ப போட்டுக்கலாம்,
நான் திரும்பி திரும்பி போட்டாதான் நடக்கும் கண்டிப்பா.
அவ்வளோதான். இதில் வந்து
ஸோ இதனால வந்து பாஜக வந்து சப்போர்ட் அதிகமாகுமா தமிழ்நாட்டுல இருந்து?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஏமாத்துறாங்க.
அப்படி இல்லை, அவங்க
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக வரவே வராது. அவன் என்னைக்கு ஒழிறானோ அப்பதான் இந்தியாவே நல்லா இருக்கும்.
சரி, தாய்மொழி அழிஞ்சிருன்னு சொல்லிட்டு நேரு காலத்துல நம்ம எதிர்த்துட்டு இருக்கோம். இப்ப கூட வந்து இந்திக்கு எதிரால நம்ம யாரும் பேசல, விருப்பப்பட்டவங்க படிங்கன்னு தான் சொல்றோம், படிங்கன்னு தான் சொல்றோம்.
விருப்பப்பட்டவங்க படிக்கிறாங்க படிக்கிறாங்க அது யாரும்
ஆனா மும்மொழி கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நான் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை நிதி தருவேன்லாம் மத்திய அரசு
அப்ப இதுல இருந்தே தெரியுது இல்லை, அது பாலிடிக்ஸுங்க.
ஆமா.
எல்லா விஷயமும் அப்படிதான். நான் சொல்றது மும்மொழி மட்டுமே சொல்லலை, பிஜேபி வந்த காலத்துல இருந்து பாலிடிக்ஸ் தான்.
ரெண்டாவது
ம்
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா இப்போ கூட தான் இது நடந்தது இல்லை, இல்லை நிவாரணம் கூட கொடுக்கவே இல்லையே.
ஆமா, இது மீட்டிங். ஆமா ஆமா ஆமா
எல்லாத்துக்குமே ஒவ்வொரு செக் வச்சு வச்சுருந்தானே இருக்காங்க.
மத்திய அரசு நம்மளை வஞ்சிக்குது அப்படின்னு.
நம்ம அதுதானே.
ரெண்டாவது ஒண்ணே ஒண்ணு
ஸோ அவங்க வந்து எல்லா ஸ்டேட்டும் ஈக்குவலாக பார்க்கணும்.
ஆமா.
அப்படி பார்க்கல, எல்லாத்துலேயுமே நமக்கு ஆதாயம் இருக்குதா கொடு, இல்லைன்னா இல்லை. அப்பதான் வழிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறாங்க.
இப்ப நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா பீகாருக்கு ஆந்திராவுக்குலாம் நிதி நிறைய ஒதுக்குறாங்க.
ஆமா,
இப்ப ஆனா தமிழகத்துக்கு நிதி எல்லாம் ஒதுக்குறது இல்ல. ஆனா கையெழுத்து வந்து மும்மொழி கொள்கை கல்விக் கொள்கைக்கு ஆதரவா கையெழுத்து போடுங்கன்னு பாஜக வராங்கல்ல, மக்கள் ஆதரிப்பாங்களா?
கொஞ்சம் இல்லை இல்லை அவங்க வந்து அது ஓகே.
கண்டிப்பா ஆதரிக்க மாட்டாங்க, ஆதரிக்கவே மாட்டாங்க, கண்டிப்பா ஆதரிக்க மாட்டாங்க.
ஆஹ்
இங்க எடுபடாது, இங்க எடுபடாது.
ஏன்னா ஹிந்தி வந்து கத்துக்கலாம், ஏதோ வந்து எல்லாரும் நம்ம வெளியூருக்கு போறோம், ஹிந்தி தேவைதான். கட்டாயப்படுத்தி ஒருத்தர் பண்ணக்கூடாது இல்லையா?
ஆமா.
அது எனக்கு பிடிக்கல. தானா வரணும் அவங்க அவங்களுக்கு.
இப்போ மே மாசத்துக்குள்ள ஒரு கோடி கையெழுத்த பாஜக வாங்கிடணும்னு Annamalai எல்லாம் சொல்றாரு. ஒரு கோடி பேர் கையெழுத்து போடுவாங்களா?
கண்டிப்பா போட மாட்டாங்க, போடவே மாட்டாங்க. அவர் என்னைக்கு இந்த இதை விட்டு போறாரோ அன்னைக்கு தான் நாடே உருப்படும்.
ரெண்டு மொழி போதும், தமிழ் இங்கிலீஷும் போதும்.
போதும், தமிழ் போதும். தமிழ் தான் தமிழ்நாட்டை போகிறோம், தமிழ் தான் வேணும்.
திமுக தான் வந்து தமிழக மக்களை ஏமாத்துறாங்க, படிக்க விடாம, ஹிந்தி படிக்க விடாம அப்படி சொல்லி பண்றாங்க.
ஆ
யார் உங்களை பொறுத்த வரைக்கும் யார் ஏமாத்துறதா நினைக்கிறீங்க, பாஜகவா திமுகவா?
பாஜக, பிஜேபி பிஜேபி தான்.
பிஜேபி பிஜேபியா பிஜேபி? ஆ, அப்போ நீங்க கையெழுத்து போட மாட்டீங்க.
போட மாட்டோம் நாங்கள், தமிழ் தான் வேணும்.
ஓகே.
வாங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அது அவங்க பண்ணுறது வந்து சும்மா ஃபேக்கு தான் நினைக்கிறேன் நான். அது தமிழிசை தானே நேற்று போராட்டம் பண்ண நேற்று வந்து ஆமாம், கைது செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா, தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து கை- கைது செய்திருந்தாங்க. ஆமா,
அதான் கைது செய்யாமல் போயிட்டாங்க இல்லை, கைது செஞ்சுருக்காங்க.
அதை கைது செஞ்சிருக்காங்க போல. ஆமா, கைது செஞ்சிருக்காங்க.
ஓகே, அது எனக்கு தெரிஞ்சு ஃபேக்காக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ.
கண்டிப்பாக தம் முன்மொழி இங்கே வருமான்றது வாய்ப்பு இல்லை.
மும்மொழி கல்வி அது அது. இல்ல, அதே மாதிரி வந்து இப்போ நம்ம டிஎம்கே, ஏடிஎம்கே இல்ல அஹ், விஜயோட கட்சி, இவங்க எல்லாமே வந்து இருமொழி கல்வி தான் சொல்றாங்க.
ம்
ரெண்டு க மொழி இருந்தா போதும், தமிழ் இங்கிலீஷ் படிச்சா போதும், அது மூன்றாவது மொழி வேணான்றாங்க.
ஆமாம், வேண்டான்றாங்க.
ஆனா வந்து பாஜக மட்டும் தான் இது சப்போர்ட் பண்ணி பண்ணுது.
ஆமாம்,
இது கண்டிப்பா தேவையா தமிழ்நாட்டுக்கு இன்னொரு மொழி படிக்கிறது? அதாவது அவங்க சொல்ற மாதிரி பார்த்தோம்னா ஹிந்தி கண்டிப்பா படிக்கிறது. அவங்க வந்து ஹிந்தின்னு டேரக்டா சொல்ல, ஆனா நம்ம நமக்கே தெரியும் அவங்க என்ன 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 திணிக்க வராங்கன்னு.
ஆ தெரியுது தெரியுது. அவங்க ஹிந்திக்கு ஆமாம் ஆமாம்.
ஸோ அது கரெக்டா இல்லையா? நீங்க என்ன சொல்றீங்க? அதுக்கு படிக்கலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. அவங்க வந்து நார்த் இந்தியனை இது உள்ள திணிக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க. இதுக்காக தான் இந்திய லாங்குவேஜாக உள்ள கொண்டு வர பார்க்குறாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் தமிழ் செகண்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷாக இருந்தால் போதும், பொழைச்சிக்கலாம்.
அது இருந்தா நம்ம பொழைச்சிக்கலாம், நம்ம இங்கேயும் பொழைச்சிக்கலாம்.
ஆமாம்,
ஏன்னா ச- மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்தியாக்குள்ள சுத்துறதுக்கு, இந்தியாக்குள்ள போறதுக்கு கண்டிப்பா ஹிந்தி தெரிஞ்சாகணும். அதை பத்தி உங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஹிந்தி எனக்கு தெரியாது, அதனால ஹிந்தி எனக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். மற்றவங்களுக்கும் தேவையில்லை.
அதுக்காக தான் இவங்க பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ மும்மொழி கல்விங்கிறது பாரதிய ஜனதா கொண்டு வர ஒரு திட்டம். ஆக்சுவலாக மும்மொழி கல்விங்கிறது நம்மளுக்கு அவசியம் இல்லாத ஒன்று தான்.
ம்.
ஏன்னா இப்போது குஜராத்தில், மகாராஷ்டிராவில் வந்து மராட்டி தான் அவங்களோட தாய்மொழியாக இருந்துச்சு. ஹிந்தி போனதுக்கப்புறம் இப்போ மராட்டியே இல்லை, முழுக்க ஹிந்தியாக மாறிடுச்சு.
ஆமா ஆமா.
இப்போ அது மாதிரி ஹிந்தி இங்கே வந்துச்சுன்னா அப்புறம் தமிழை மறந்துட்டு நம்ம வந்து ஹிந்தி தான் பேச ஆரம்பிக்கணும். ஸோ ஹிந்திங்கிறது முதல்ல நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். பாரதிய ஜனதா முழுக்க முழுக்க அரசியலில் இதை உள்ள திணிச்சு திராவிடத்தை மொத்தமாக அழிக்கணுங்கிறதுக்காக அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த திராவிடன், பச்சை திராவிடன் Annamalai யும் சப்போர்ட் பண்ணுறதுங்கிறதான் மிகப்பெரிய அவமானமாக இருக்குது. தமிழுக்கு வந்து பிஜேபியில் இருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த அத்தனை பேரும் துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். இந்த நிலை மாறணும். அவங்களும் வந்து இருமொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவிக்கணும். விஜயும் கூட இதை பற்றி சரியாக பேசவே மாட்டேங்கிறாரு. அவர் வந்து மேலோட்டமாக பேசிட்டு போறாரே ஒழிய இதனால என்ன நன்மை என்ன தீமைங்கிறத வந்து விரிவாக வந்து பேச மாட்டேங்கிறாரு. இன்னும் அரசியல் அனுபவம் இல்லாமல் அவங்களும் இதை டீல் பண்ணிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான், அது கூட்டணி கட்சிகள் மட்டும்தான் அதை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ ஹிந்திங்கிறது இங்கே அவசியமில்லாத ஒன்று. இருமொழி கொள்கை தான் நமக்கு தேவை. தமிழ் வந்து மெல்ல செத்து போயிடும் ஹிந்தி வந்ததுன்னா.
இப்ப அதே மாதிரி பாஜக வந்து சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு கோடி கையெழுத்து கண்டிப்பா நாங்க எடுத்துருவோம், ஆதரவுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும்ன்றாங்க. நீங்க அதை பத்தி நினைக்கிறீங்க, வருமா?
இந்த இன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்த்தீங்களா, போன ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு ஐயா கையெழுத்து போடு ஐயா கையெழுத்து போடுன்னு கிடந்தாங்க. இல்லை, அதெல்லாம் நடக்காத ஒரு விஷயம்தான். பிஜேபிலே மொத்தம் ஒரு லட்சம் பேர் இங்கே இருக்காங்களாங்கிறதே தெரியல. கணக்கெடுத்து பார்த்தா தெரியும்.
அதே மாதிரி வந்து அவங்க கட்சிக்கு வந்து இங்க வந்து ஆதரவு கிடைக்கதா இது பண்றாங்களோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுறாங்க. அது உண்மை.
இல்லை இல்லை, இது ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது. Udhayanidhi stalin வந்து Annamalai தேவையில்லாம வளர்த்து விட்டுக்கிட்டே இருக்காரு. கலைஞர்லாம் இருக்கும்போது எதிர்கட்சிக்காரனை வந்து நகைச்சுவையாக பேசி உட்கார வச்சிருவாரு, அவன் பேசவே மாட்டான். ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா திருச்சண்டை மாதிரி ஆகி போச்சு. இப்போ Udhayanidhi ஒன்று சொல்ல, Annamalai ஒன்று சொல்ல, இதனால Annamalai வளர்ந்துக்கிட்டே இருக்காருங்கிறது Udhayanidhi க்கும் stalin உக்கும் தெரிய மாட்டேங்குது. இவங்க வந்து அவரோட பேச்சுக்கெல்லாம் அமைதியாக இருந்தாலே இங்கே பிஜேபி தலையெடுக்காம அமைதியாக போயிடும். அவங்க ஒன்று பேச இவங்க ஒன்று பேசுன்னு Annamalai வளர்த்து விட்டு பிஜேபி வளர்த்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னைக்கு Udhayanidhi stalin வந்து stalin கூட வந்து முதல்வர் stalin கூட பேசுறது கிடையாது. Udhayanidhi stalin தான் தேவையில்லாமல் Annamalai யை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காரு. அதனால வந்து Annamalai வளர்ந்துக்கிட்டே இருக்காரு. இதை கொஞ்சம் ஒரு Udhayanidhi மாத்திக்கிட்டாருன்னா இங்க பிஜேபி காணாமே போயிடும். அமைதியா இருக்கிறது தான் இங்க பிஜேபி வளர விடாம தடுக்கிறதுக்கு ஒரே ஆயுதம்.
இப்ப மே மாசத்துக்கு முன்னாடியே ஒரு கோடி பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிருவோம்னு இன்னைக்கு இப்ப சொல்லியிருக்காரு பிரஸ் மீட்ல.
அப்படியா?
அவ்வளோ ஆதரவு இருக்கா பாஜக?
நிச்சயமா கிடையாது. வேணா காசு கொடுத்து போட்டுக்கிற வேண்டியதான். ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்குற மாதிரி ஊர்ல நூறுரூவா இரநூறுவா இப்போதான் எல்லாத்துக்குமே காசாகி போச்சு.
கையெழுத்து
காசை வாங்கிட்டு போறதுக்கு எல்லாருமே ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் எலெக்ஷன் வரமா ஓட்டு போடுவாங்கல்ல, ஓட்டு போடும் போது தான் தெரியும் யாருக்கு முழு ஆதரவு இருக்குன்னு.
கையெழுத்து வேணா போடலாம், ஓட்டு போட முடியாது.
கையெழுத்து போடலாம், ஓட்டு போட முடியாது.